அதாவது தராவீஹ் ரமதானில் 8 ரக்கா தொழுவதா, அதாவது 11 ரக்கா தொழுவதா, அதுக்கு மேலே தொழுவதா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே 8 தான் தொழுவுறாரு, இங்கே 8 மட்டுமல்ல நிறைய தொழுவுறாங்க. சரி, அந்த கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறோம்னா இங்கே 2 மசாலா இருக்குது. 11 ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா, 23 ரக்கா தொழுவதா சுண்ணாவா, இது ரெண்டு. எப்படி 11 ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா என்பதும், 23 ரக்கா தொழுகிறது சுண்ணாவா இல்லையா என்பதும், இந்த ரெண்டையும் வேற வேறவா பார்க்கணும். 23 அப்படின்னு நிர்ணயிச்சு அதை வளமைப்படுத்தி அதை தொடர்ச்சியாக செய்வது பித்அத் இடத்துல சந்தேகம் இல்லை.
தராவீஹ தொழுகை சம்பந்தமாக ஒரு கேள்வியை கேட்கிறார். தராவீஹ தொழுகை 20 இல்ல, அது 8 தான் அப்படின்னு ஒரு வாதம். 20 தொழுகிறது பித்ஆ. இதனால சில மக்கள் 8 தொழுதிட்டு எழுப்பி போயிடுறாங்க, பித்ஆ செய்யறோம்னு பயந்து. நான் சொல்றோம், பித்ஆ செய்யறேன்னு பயந்து நீங்க எழுப்பி போவானும், ஆனால் தூக்கம்னு எழுப்பி போயிடுங்க, பிரச்சனை இல்லை. பித்ஆன்னு சொல்லி பயந்து எழுப்பி போவானு. நல்லா விளங்கிக்கோங்க. தராவீஹ் என்ற சொல் இருக்கிறதே, இந்த பெயர் இது பிற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பெயர் யாருக்கும் வைக்கலாமே, அதுல என்ன பிரச்சனை? ஆனால் ரமலான் காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழுத தொழுகையின் ரகாத் எத்தனை? இதுதான் கேள்வி. எங்களையும் பல பேர் என்ன சொல்லிடுறாங்களா, ரசூலுல்லாஹ் 20 சொல்லல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தான் 20 உண்டாக்கினாங்க என்று சொன்னு அவனுக்கு அது புடியா போச்சு. எங்கடவங்களும் பிழையாக பதில் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 தான் தொழுதாங்க. நாங்க சொல்றோம் ரசூலுல்லாஹ் 20 தான் தொழுதாங்க, ஆனா ஜமாத்தாக தொழல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தான் பள்ளியில ஜமாத்தாக தொழுகிறதை உருவாக்கினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜமாத்தை உருவாக்கினாங்களே தவிர தராவீஹ் 20 உருவாக்கல. தராவீஹ் 20 ரசூலுல்லாஹ் தொழுதது.
ஏன்னா எங்களுக்கு குர்ஆன் சொன்னால் என்ன செய்யலை, அது சம்பந்தமாக தஹதீது பண்ணி இது வரலை. அதாவது 23 தஹதீத் பண்ணி வரையறுத்து 23 அப்படின்னு வரையறுத்து எந்த செய்தி என்ன செய்யலை, வரலை. அப்படி இருக்கிற நேரத்தில் 23 ரக்காத்து தான் அப்படி என்று சொல்லி வளமையாக நம்ம கடைபிடிச்சு வாரத்துக்கு குர்ஆன்ல சொன்னாலே ஆதாரம் இல்லாத நேரத்தில், நபித்தோழர்களோட வாழ்க்கையில் அதில் ஆதாரம் இல்லாத நேரத்தில் ஒரு இபாதத்தை நம்ம அப்படி ஒரு வரையறுத்து செய்யறதுன்றது பிழை. இன்னொரு வகையில் என்ன பிழைன்னா, வரையறுத்து ஹதீஸ்ல வந்து வரையறை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஹதீஸ்ல வந்தும் இருக்குது. எது? ரமலானுடைய இரவு தொழுகை பற்றி கேட்கப்படுகிறது. யார்கிட்ட? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ 11க்கு மேல என்ன செய்ய மாட்டாங்க, லா யஸீது ஃபி ரமலான் வலா ஃபி கைரி அலா 11 ரக்கா, 11க்கு மேல தொழமாட்டார்கள் அப்படின்னு என்ன செய்து வருது. இது வந்து மதீனால பதில் சொன்னது.
மக்கால சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒருவர் இரவு தொழுகை சம்பந்தமாக கேட்கணும்னு நினைக்கிறாரு. அவர் சொல்றாரு, நீங்க யார்கிட்ட போங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போய் கேளுங்க. ஏன்னா அவங்க அலமு அஹ்லில் அர்லி பி வித்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வித்ர் சம்பந்தமாக உலகத்திலே அறிவுள்ளவர் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. யார் சாட்சி சொல்றாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அப்ப அவர்கள் சொல்கிறார்கள், மதீனா மக்காவில முதன் முதலாக முதலாவது வருடம் கடமையாக்கப்பட்ட தொழுகை இரவு தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 ரக்காத் இரவு தொழுவார்கள். மக்கால முதலாவது வருடம் எத்தனை ரக்காத் தொழுவாங்க? 11 ரக்காத். மதீனால ஆயிஷாரோட கேட்கப்பட்டுட்டு ஆயிஷா என்ன சொல்றாங்க? ரமலான்ல ரமலான் அல்லாத காலத்துல 11க்கு மேல தொழுவதில்லை. அப்படி என்றா மக்கா டு மதீனா வரைக்கும் ரசூலாங்க தஹதீத் பண்ணி எதை கடைபிடிச்சிக்கிறாங்க? 11க்கு பெரிய ஆதாரம். அப்ப சஹீஹ் புகாரில் வாரது வேணுமெண்டா மதீனால அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா மக்கால முதல் வருடமே என்ன செஞ்சாங்க, இப்படி நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அங்கே எத்தனை? 11 ரக்காத்துக்கள். அலமு அஹ்லில் அர்லி பி வித்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை சம்பந்தமான மிகவும் அறிந்தவர்கள் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த செய்தியை சொல்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப இந்த ரெண்டை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தஹதீது பண்ணி நம்ம சொல்றதாக இருந்தா 11 தான். வரையறுத்து தொடர்ந்து நம்ம கடைபிடிக்க நினைக்கிறோம்னா 11 ரக்காத்து தான். 11 ரக்காத்து இல்லாம ஒரு வரையறை குர்ஆன் சுன்னால எங்கேயுமே எனது இல்லை. வரக்கூடிய 23 சம்பந்தமாக ஒரு செய்தி வருகிறது, அது பலகீனமான செய்தி. ரசூலுல்லாஹ் தொட்டு ஒரு செய்தி வருது, மிக மிக பலகீனமானது. அதாவது 23 சொல்லக்கூடிய அறிஞர்கள்ட்டையுமே அது என்னது பலகீனமானது. அடுத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமாக ஒரு செய்தி வருது, அதுவும் பலகீனமானது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க? இப்போ இது ஒரு செய்தி, மக்காட ஒரு செய்தி, மதீனால ஒரு செய்தி, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். இப்போ உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் மதீனா பள்ளியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களை ஜமாத்தா ஒன்று கூட்டி தமீம் அத்தாரி, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்களோட தலைமையில தொழுவிக்க வைக்கிறாங்க. அங்கேயும் 11 ரக்காத் என்ன செய்யுது முவத்தா மாலிக்ல வருது. அப்படி என்றால் மக்கா, மதீனா, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு போறோம், அதுக்கு போறோம். அப்போ 30-40 வருடங்களாக எது இருந்திருக்கு? 11 ரக்காத். அப்ப மக்கா மதீனால எது இருந்தது? 11 அந்த 30-40 வருடங்களாக மக்காலே அதான் இருந்தது, மதீனாலே அதான் இருந்தது. மொத்தம் 11 ரக்காத்துக்கள் தான். எனவே வரையறுத்து நம்ம சொல்வதாக இருந்தால் 11 ரக்காத்துக்கள் தான். அதுதான் அஃதல், அதுதான் சுன்னா, அதுதான் மார்க்க வழிமுறை, இதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் இங்க ஒரு ஹிலாஃப் இருக்குது. முடிச்சிடுறேன். அதாவது இன்னொரு ஹிலாஃப், இன்னொரு கருத்து முரண்பாடு இருக்கு. என்னன்னா 11க்கு மேல அதிகரிச்சு 13 தொழலாமா, 15 தொழலாமா, தஹதீதுல வரையறுத்தல 17 தொழலாமா, விளங்கிட்டா 19 தொழலாமா, 25 தொழலாமா, இது கருத்து முரண்பாடு உள்ளதாகவே என்ன செஞ்சுக்குது இருந்துக்குது. எந்த காலத்திலிருந்து? ரசூலான காலத்துக்கு, சஹாபாக்குடைய காலத்துக்கு பிறகு இருந்த இஸ்லாமிய அறிஞருடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருத்து முரண்பாடு என்ன செய்ய தெரிய வருது. அதனால அல்லாஹு ஆலம் 11க்கு மேல தொழலாமா இல்லையான்ற கருத்து முரண்பாடு நம்ம வந்து அனுமதிக்க முடிஞ்ச ஒரு கருத்து முரண்பாடு.
23 தொழணும், 11க்கு பதிலாக அதை செலக்ட் பண்றது இது ஒரு பிதாத், அது ஒரு பிதாத், சந்தேகமே இல்லை. எனவே இது ரெண்டையும் நீங்க வித்தியாசமா புரிஞ்சுக்கொள்ளணும். 11க்கு மேல உள்ள கருத்து முரண்பாடு, நம்ம அனுமதிக்க முடிஞ்ச கருத்து முரண்பாடு அப்படின்னா என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதாக, இப்னு உமர்ல இருக்கிற நேரத்தில் ஒருவர் வந்து கேட்டதாக ஒரு செய்தி வருது. இரவு தொழுகை எப்படி சலாத், அதாவது இரவு தொழுகை எப்படி சலாத்துல் லைலை பத்தி கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா மஸ்னா மஸ்னா, இரண்டு இரண்டாக தொழுங்கள். நீங்கள் அதாவது சுபகை பயந்தால் அப்படின்னா என்ன, இப்படியே போன மட்டும் சுபகாய் ரெண்டு பயந்தா ஃபௌத்திர், என்ன செஞ்சிருங்க, நீங்கள் வித்திரு தொழுது கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. ஒற்றைப்படை, அதாவது தூ திருமா கபிலஹா தூ திருமா கத் சல்லா, அதாவது நீங்க தொழுத விஷயம் எல்லாத்தையும் என்ன செஞ்சிரும், அது வித்திராக்கி விடுமன்றாங்க. இதை வச்சு சில நிறைய மார்க் அறிஞ்சு என்ன சொல்றாங்கடா, ரெண்டு ரெண்டா எவ்வளோ என்ன செய்யலாம், தொழலாம், சுபக பயந்தா மட்டும் என்ன செஞ்சிடலாம், சுருக்கலாம். அப்ப இது ரெண்டு இந்த மூணு கட்டமா நீங்க எடுத்து பாருங்க. வரையறுத்தா 11 தான், அதுக்கு தவிர வேற வரையறைக்கு 15 17 19 23 எந்த ஆதாரமும் இல்லை. யாராவது வரையறுத்தா அது என்னது, பிதஅத். ஆனா அதனால 23ன்றது பிதஅத்தாக என்ன செய்யும், அமையும். ஆனால் 11க்கு மேல தொழலாமா இல்லையான்ற அந்த கேள்வி கருத்து முரண்பாடான விஷயம். அல்லாஹ் ஆலம், 11க்கு மேல தொழுறதுனா பிதஅத்துன்னு என்ன செய்ய மாட்டேன், சொல்லிக்கிற இடத்துக்கு நான் வர மாட்டேன். ஆனால் சுன்னா எது தெரியுமா, 11 தான். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டது ஆயிஷா சொல்ற பதில் 11. மக்காட்டு செஞ்சது மதீனா வரைக்கும் செஞ்சது 11. அதனால ஒருவருடைய தொழுகை 11க்கு மேலாக நம்ம பார்த்துக் கொள்வதுதான் சுன்னா. அதான் சுன்னா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். இதை வந்து பள்ளியில தொழுவது சிறந்ததா வீட்டில் தொழுவது சிறந்ததா, அதான் நீ கேட்க போனீங்க, சரியா? அதான். அதனால தொழில் விஷயங்களாக பள்ளியில தொழுவது சிறந்ததா வீட்டில் தொழுவது சிறந்தான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடிப்படையில் பள்ளியில தொழுவது சிறந்தது, அதாவது ஜமாத்தா தொழுவது சிறந்தது பள்ளியில என்று சொல்றதை விட ஜமாத்தா தொழுவது சிறந்தது. இன்னொரு அடிப்படையில இரவின் கடைசி பகுதியில் எழுப்பி தொழுவது சிறந்தது. ரெண்டு விதமான ஆதாரம் இருக்குது. ஒன்று நசாயில வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இமாமோடு இரவு தொழுகையை அவரோடு இருந்து தொழுகிறார்களோ அவர் முழு இரவும் தொழுது நன்மை அவருக்கு கிடைக்கும். இமாமோடு இருந்து ஹத்தா என் சரி தொழுகை முடியும் வரைக்கும் இருக்கிறார், ஒரு ஹவரோ ஒன்னரை வரும் ரெண்டு ஹவரோ இமாம் ஜமாத்தோட தொழுது முடிக்கிறாரு, இவருக்கு இரவு முழுதும் தொழுது நன்மை என்ன செய்யும், எழுதப்படும் என்று செய்து. இதுல இருந்து என்ன விளங்குது, ஜமாத்தா தொழுகிறது சிறப்பு என்று விளங்குது. அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் கடைசி நேரம் தான் சிறந்த நேரம், வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா தொழுகை என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அதனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமீமுத்தாரி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேரையும் மஸ்ஜித் நபவியில தொழுவிக்க வச்சுட்டு இது சிறந்தது, நிஅமத்துல் பித்அத்து ஹாதிஹி, சிறந்த பித்அத் இதுன்னு சொல்லிட்டு, ஆனால் இதை விட சிறந்தது எது தெரியுமா, இரவின் கடைசி பகுதியில் அவங்க எழுப்பி தொழுவது. ஆனா வீட்டில் தனியே இருந்து எழுப்பி தொழுகிறது இதே இரவின் கடைசி பகுதி, அது இதை விட சிறந்ததுன்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. எனவே ஜமாத் அடிப்படையில் தொழுவதும் சிறந்தது, இரவின் கடைசி பகுதியில் எழுப்பி தொழுவதும் சிறந்தது. ஒப்பிட்டா இந்த ரெண்டாவது தான் மிகச் சிறந்தது. எது, தனித்துவமாக ஒருவருக்கு தொலை கிடைப்பது. அதே போல 11 ரோடு தொலை கிடைக்கல, 9 தொழலாம், 7 தொழலாம், 5 தொழலாம், 3 என்ன செய்யலாம், தொழலாம். இதான் உங்களுக்கு சொன்னதுக்கான நான் இந்த ஷோர்ட்டான டைமுக்குள்ள சொல்லணுதுக்காண்டி சுருக்கமாக வேகமாக நான் சொல்லி முடிச்சேன்.
தராவீஹ தொழுகை சம்பந்தமாக ஒரு கேள்வியை கேட்கிறார். தராவீஹ தொழுகை 20 இல்ல, அது 8 தான் அப்படின்னு ஒரு வாதம். 20 தொழுகிறது பித்ஆ, இதனால சில மக்கள் 8 தொழுதிட்டு எழுப்பி போயிடுறாங்க, பித்ஆ செய்யறோம்னு பயந்து. நான் சொல்றோம், பித்ஆ செய்யறேன்னு பயந்து நீங்க எழுப்பி போவானும், ஆனா தூக்கம்னு எழுப்பி போயிடுங்க, பிரச்சனை இல்லை. பித்ஆன்னு சொல்லி பயந்து எழுப்பி போவாங்க. நல்லா விளங்கிக்கோங்க. தராவீஹ் என்ற சொல் இருக்குதே, இந்த பெயர் இது பிற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பெயர் யாருக்கும் வைக்கலாமே, அதுல என்ன பிரச்சனை இல்லை. ஆனால் ரமலான் காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழுத தொழுகையின் ரகாத் எத்தனை? இதுதான் கேள்வி. எங்கள்லையும் பல பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் 20 சொல்லல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துதான் 20 உண்டாக்கினாங்க என்று சொன்னு அவனுக்கு அது புடியா போச்சு. எங்கடவங்களும் பிழையாக பதில் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 தான் தொழுதாங்க. நாங்க சொல்றோம் ரசூலுல்லாஹ் 20 தான் தொழுதாங்க, ஆனா ஜமாத்தாக தொழல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தான் பள்ளியில ஜமாத்தாக தொழுகிறத உருவாக்கினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜமாத்தை உருவாக்கினாங்களே தவிர தராவீஹ் 20 உருவாக்கல. தராவீஹ் 20 ரசூலுல்லாஹ் தொழுதது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, முஸன்னஃப் இப்னு அபி ஷைபாவில் இருக்குது, தபரானியில் இருக்கிறது, பைஹக்கியில் இருக்கிறது, நம்பரோட கொடுத்தோம் அன்றைக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவீஹ், அதாவது ரசூலுல்லாஹ் ரமலானுடைய இரவில 20 ரக்காத்தும் வித்ரும் தொழுதார்கள். 20 ரக்காத்தும் வித்ரும் தொழுதார்கள். ஹதீஸில் இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இது எடுத்தோன்னு என்ன சொல்றேன்னா, அந்த ஹதீஸ் பலகீனம். எப்படி பலகீனம்? ஹதீசுடைய சஹீஹ் லைஃப் ஷரீஃபில கண்டுபிடிக்கிற கலை இது. இது சும்மா பாலுதா ஊத்துற மாதிரி இல்ல, ஆழ்ந்த கடல், தெரியாம காலை போட்டா சறுக்கிடுவான். அறிவிப்பாளர்கள் ஒருவர் பலகீனமாக இருக்கிறதால் அந்த ஹதீஸ் நிராகரிக்கப்படக்கூடியதல்ல. அதுக்கு ரூல்ஸ் இருக்குது. ஒரு ஹதீஸ் அதிலே அறிவிப்பாளர் ஒருவர் பலகீனமாக இருக்கிறார், ஆனால் அதிலே சொல்லப்பட்டுள்ள விடயம் சஹாபாக்கள காலம் முதல், பிற்காலம் அல்ல, சஹாபாக்களுடைய காலம் முதல் அமுல் செய்யப்பட்டு வருகிறது என்றால் அந்த அமலே அந்த ஹதீஸ் சஹீஹ் என்றதுக்கு சான்று. நான் சொன்னதா இல்ல. இது யார் சொல்லிக் கொடுத்தது? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிக் கொடுத்தாங்க. எங்க சொல்லிக் கொடுத்தாங்க? திர்மிதி ஷரீஃப்ல தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்கும், நீங்க எடுத்து பாருங்க. சுத்தம் சம்பந்தமான பாடம் வரும், கிதாபு தஹாரா. இதுல கடல் நீர் சம்பந்தமாக ஒரு பாடம் வருது.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல இமாம் திர்மிதி அந்த ஹதீஸை கொண்டு வராங்க. ஹுவ தஹூரு மாஉஹு வல் ஹில்லு மைத்தத்துஹு. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு கடல்ல பிரயாணம் செஞ்சு படுகுது, உது செய்யணும், கடல் தண்ணி உப்பாக இருக்குது, அதுல உது செஞ்சா கூடுமா யா ரசூலுல்லாஹ்? என்ன விலை? கடல்ல நீர் சுத்தம், அதுல சாகுற மீன் குர்பான் பண்ண தேவையில்லை, குர்பான் பண்ணாம சாப்பிடலாம் அப்படின்னா. திர்மிதி இமாம் புகாரில கேக்குறாங்க, இது ஒரு பலகீனமான அறிவிப்பாளர் உள்ள ஹதீஸ் இல்லையா, இதை வச்சா சட்டம் இயற்றிக்கிறீங்க, கடல் தண்ணி சுத்தம் என்ற சட்டத்தை இந்த பலகீனமான ஹதீஸை வச்சு எடுத்துக்கிறீங்க. இமாம் புகாரி அப்போதான் திர்மிதி இமாமும் சொல்லி கொடுத்தாங்க. திர்மிதி எவ்வளவு பெரிய அறிஞர், இமாம் திர்மிதி எவ்வளவு பெரிய அறிஞர், அவருக்கு ஹதீஸுடைய ஒரு முறையை சொல்லி கொடுத்தாங்க. ஒரு அமல் இதஷ்டஹர பைனன்னாஸ், சஹாபாக்கள் காலம் முதல் பிரபல்யமாக அமல் செய்யப்பட்டு வருகிறது என்றால் இதிலே உள்ள அறிவிப்பாளர் பலகீனம் என்பது கவனத்தில் கொள்ளப்பட மாட்டாது, பிரபல்யமாக அமல் செய்யப்பட்டதை தான் கவனத்தில் கொள்ளப்படும். ஹதீஸ் அதை வச்சு சஹீஹாகும். இது போல ஹாஃபிஸ் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் இஸ்திதுகார் என்ற நூலில இன்னும் எத்தனையோ ஹதீஸ்களை காட்டுறாங்க. சஹாபாக்கள் காலம் முதல் அமுல் செய்யப்பட்டு வந்ததால் அந்த ஹதீஸ் சஹீஹாகிறது. 20 ரக்காத் என்பது ரசூலுல்லாஹ் காலத்தில் தொழப்பட்டது, ஆனால் ஜமாத் இல்லை. ஜமாத் ஹஜ்ரத் உமர் ஏற்படுத்தினார். அடுத்த கேள்வி, யார் 8 சொல்றாங்களோ இவங்களில் உள்ள பலகீனங்களை பாருங்க. அவன் தலையில மலத்தை வச்சுக்கிட்டு மத்தவனை பிள்ளைங்கிற. ரமதான் வந்துச்சுண்டா மஸ்ஜிதுல 8 ரக்காத்து தொழுகிறான். மஸ்ஜிதுல எந்த ஹதீஸ்ல 8 இருக்குதோ அங்க மஸ்ஜிதுல தொழுதுன்னு இல்ல, அந்த ஹதீஸ்ல ஜமாத்தா தொழுதுன்னு இல்ல. எந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் 3 நாள் மஸ்ஜிதுல வந்து தொழுதுட்டு 3ஆம் நாள் ஃபர்லாகின்னு ஒண்ணு பயந்து போனாங்கன்னு வருகிறதோ புகாரில, அந்த ஹதீஸ்ல 8 வரல. 8 இருப்பதில் மஸ்ஜித் இல்லை, ஜமாத் இல்லை, ஜமாத் வந்ததில் 8 இல்லை, முன்னிரவில் தொழுது என்றும் இல்லை. எப்படி இருக்கிறேன்? நான் தான் சொல்றேன், ரசூலுல்லாஹ் ரமலானுடைய காலத்துல இஷா தொழுகைக்கு பின்னால மஸ்ஜிதுல மக்களை சேர்த்து 8 ரக்காத்து தொழுவித்து ஒரு ஹதீஸ்ல காட்டு கொண்டு வரட்டு வாங்க. இங்க சரி, எங்கேயும் கொண்டு வர முடியாது. பலமாக பிடிக்கிறேன்னா ஹதரத் ஆயிஷா சொல்லிட்டாங்களா 11 விட கூடவே இல்லை. அது எப்படி சொல்லுவா? ஹதரத் ஆயிஷா அவ கண்டதை சொல்றா. உம்மு சலமா சொல்றா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ் 13 ரக்காத்து தொழுததை நான் கண்டேன். உம்மு சலமா பொய்யா சொல்றா? முஸ்லிம்ல இருக்குது 13 ரக்காத். இன்றைக்கு நீங்க ஹரத்துக்கு போங்க, கியாமுல் லைல் அங்க நாங்க 8 + 3 தானே சொல்றோம், 11. ஹரத்துல 13 தான் சொல்லிக்கிறான் ஹதரத் உம்மு சலமான ஹதீஸை வச்சு. 11 மேல கூடவே இல்லை, அதுக்கு மேல செய்யறது பித்ஆண்டா. உம்மு சலமா சொன்னது என்ன? இன்னொரு அறிவிப்பில் முஸ்லிம்ல இருக்கிறது ரசூலுல்லாஹ் 15 ரக்காத்து தொழுதாங்க நினைக்கிறேன். 15 ரக்காத்து.
ஒன்றை வச்சு வாதிடுறதுக்கு இயலாது. ஆனால் நாங்க சொல்றோம், ஹதரத் ஆயிஷா கொடுத்தது என்ன? அவ தராவீஹ பத்தி, ரமலானுடைய விசேட தொழுகையை பத்தி பேசல. ஹதரத் ஆயிஷா சொன்னது முழு வருடத்திலும் தொழும் ஒரு தொழுகையை பத்தி சொன்னார்கள். அதுதான் வித்ரு தொழுகை. அதான் வித்ரு 11 சொல்லலாம். வருஷம் பூரா தொழுங்க, ரமலான் இல்ல ஜமாத்தா தொழுங்க, ரமலான் இல்லாத காலத்துல தனியா தொழுங்க. நபி வித்ரை 11க்கு மேல கொண்டு வரல. இதுதான் தராவீஹ் சம்பந்தமான. அதனால் எல்லா குலஃபாக்கள் காலத்திலேயும் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் இருக்கும் வரைக்கும் 8 என்ற பேச்சு வரல. 50க்கு பிறகுதான் 8 என்ற இந்த பூகம்பம் வெடிச்சது. அது வரைக்கும் இருந்த ஒருத்தர் ஹதீஸ் தெரியாத சரியா? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால 8 என்றது வந்துச்சு. அதுக்கு முன்னால யாரும் 8 பேசல. அவங்கள குழப்பம் உள்ளாக்கள். இப்ப குழப்பமே. ஆனால் எட்டாச்சு. வேற கேள்விகள் சொல்லு.